வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா அமெரிக்காவுடைய ரிலேஷன்ஷிப் குறித்தும் நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறித்தும் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அவர் பேசின விஷயங்கள் இன்னைக்கு உலகம் முழுவதும் வைரலாக ஷேர் ஆகுது. என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்தியா அமெரிக்கா டேரிஃப் டாக்ஸ் ஆலோசனை, டேரிஃப் தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இந்த மீட்டிங்க்கு பிறகு செய்தியாளர்களை சந்திக்கும் போது ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காருன்னா, Prime Minister Modi was here just recently and we have always been very good friends. India is one of the highest tariffing nations in the world. They are very smart. He is a very smart man and a great friend of mine. We had very good talks. I think it is going to work out very well between India and our country. And I want to say you have a great prime minister அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் பேசியிருக்காரு. தமிழில் சொல்கிறேன் என்னன்னா, பிரதமர் மோடி அவர்கள் இப்போதான் ரீசெண்டாக இங்கே வந்திருந்தாரு. நாங்கள் ரெண்டு பேரும் மிகச்சிறந்த நண்பர்கள். இந்தியா உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தை பொருளாதாரம் கொண்ட ஒரு நாடு. இந்தியா ரொம்ப ஸ்மார்ட்டு. பிரதமர் மோடி அவர்கள் புத்திசாலி மனிதன், என்னுடைய மிகச்சிறந்த நண்பன். நாங்கள் தொடர்ந்து இரு நாடுகளுடைய வளர்ச்சி குறித்தும் அடிக்கடி நாங்கள் பேசுவோம். டெஃபினட்டாக எனக்கு தெரியுது, இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையேயான நட்புறவு இதுவரைக்கும் இல்லாத வகையில் மிகச்சிறந்த ஒரு புது அத்தியாயத்தை வந்து படைக்கும். இன்னொரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். உங்களுடைய பிரதமர், அதான் நம்ம பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு, உங்களுக்கு மிகச்சிறந்த பிரதம மந்திரி கிடைச்சிருக்காரு. லாஸ்டா என்ன சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய அந்த ஸ்பீச்சை முடிச்சிருக்காருன்னா, I want to say you have a great prime minister. நம்ம பிரதமர் மோடி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இந்தியர்களுக்கு கிடைத்த மிகச்சிறந்த பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. உங்களுக்கு சிறந்த பிரதமர் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்களை குறிப்பிட்டு பேசியிருக்காரு. ஸோ டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த டாக்கு உலகம் முழுவதும் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? டெல்லியில் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வைத்த செக்கு திமுகவுக்கு சோகம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். தமிழக பாஜக மாநில தலைவர் இரண்டு நாள் பயணமாக டெல்லி வந்து போயிருந்தாரு. முதல்ல ரயில்வே மினிஸ்டர் சந்திச்சாரு. இந்த சந்திப்புல சென்னையிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு மூன்றாவது ட்ரெயின் ஒப்புதல் கிடைச்சிருக்கு. திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, சிதம்பரம் இந்த வழித்தடத்தில் போகக்கூடிய புதிய ட்ரெயினுக்கு ஒப்புதல் வந்து கிடைச்சிருக்கு. ரயில்வே மினிஸ்டரோட மீட்டிங்கை முடிச்சதுக்கப்புறம் உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் மற்றும் பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்களை சந்தித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு. இந்த ஆலோசனை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. இந்த செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை சொன்ன ஒரு விஷயம் திமுகவுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. சமீபத்தில் திமுக தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மீட்டிங்லாம் நடத்தினாங்களே, தென் மாநில முதல்வர்கள் எல்லாத்தையும் கூட்டி சென்னையில் மீட்டிங்லாம் அரேஞ்ச் பண்ணாங்களே. இந்த டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது திமுகவுடைய டிராமா. இந்த மீட்டிங்கெல்லாம் மத்திய அரசாங்கம் எந்த ஒரு விஷயமும் அறிவிக்கல. அதுக்கு முன்பாக தொகுதி மறுசீரமைப்பு குறித்து இந்த மீட்டிங்கெல்லாம் நடத்துறது திமுகவுடைய நாடகம் அப்படின்னு பாஜக டே ஒன்ல இருந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அண்ணாமலை இன்னொரு ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல டீலிமிட்டேஷன் லாஸ்டா நடந்துச்சு, நைன்டீன் செவன்டி த்ரீ.
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நடந்த தொகுதி மறுசீரமைப்பு படி முன்னாடி ஐநூத்தி இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகள் நம்ம நாட்டில் இருந்தது. இந்த நைன்டீன் செவன்டி த்ரீ டீலிமிட்டேஷனுக்கு பிறகு இருபது தொகுதிகள் கூடுதலாக நம்ம நாட்டில் வந்து சேர்ந்துச்சு. ஐநூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டாக வந்து உயர்ந்துச்சு. இந்த இருபது தொகுதிகள் உயர்ந்திருக்குல்ல, அதுல ஒரு தொகுதி கூட தமிழ்நாட்டில் வந்து கூடல. இது தொடர்பாக இந்த டீலிமிட்டேஷன் குறித்தெல்லாம் இந்திரா காந்தி அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்தெல்லாம் வந்து கூட்டினாங்க. அந்த கூட்டத்தில் திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள்லாம் கலந்துக்கிட்டாரு. அவர் இந்திரா காந்தி அவர்கள்ட்ட பேசி ஒரு தொகுதியை கூட தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரல. சென்டர்ல காங்கிரஸ் ஆட்சி, ஸ்டேட்ல திமுக ஆட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டீலிமிட்டேஷன் படி இருபது தொகுதிகள் ஆட் ஆனுச்சு. ஐநூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டாக உயர்ந்துச்சு. அதுக்கப்புறம் தான் லேட்டர் ஐநூத்தி நாற்பத்தி மூணா இன்க்ரீஸ் ஆனுச்சு. சிக்கிம் வந்து உள்ள பூந்துச்சு. அப்போ ஏன் அப்ப தமிழ்நாட்டுக்கு ஒரு தொகுதியை கூட அந்த டீலிமிட்டேஷன் பண்ணும்போது நீங்க வந்து கொண்டு வரல? இப்ப டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன் மாநில உரிமை பறிபோகுது அப்படின்லாம் சொல்றீங்களே, அப்ப எதுக்காக வாயவே திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு டெல்லியில. இது திமுகவுக்கு, திமுக இந்த டீலிமிட்டேஷன் குறித்து செய்யக்கூடிய பாலிடிக்ஸ்க்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளியாக அமைஞ்சிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாஜக ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்றாங்க. அதானி இருக்கார்ல, அதானி ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை வந்து சந்திச்சிருக்காரு. ஜார்க்கண்ட்ல முதலீடு செய்வது குறித்து அதானியும் ஹேமந்த் சோரனும் ஆலோசனை நடத்தியதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. ஜார்க்கண்ட் அரசாங்கம் செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்தி கூட்டணி எதுக்கெடுத்தாலும் அதானியையும் பிஜேபியையும் தொடர்பு படுத்தி பேசுவாங்க. மோடியுடைய நண்பன் வந்து அதானி, அதனால அதானிக்கும் அம்பானிக்கும் ஃபேவராக பாஜக கவர்மெண்ட் செயல்படுது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ள ஆய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் அதானி குழுமத்தோடு போட்ட அந்த முதலீடு ஒப்பந்தத்தை விட இந்தி கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் அதானி குழுமத்தோடு போட்ட ஒப்பந்தம் தான் அதிகமாக இருக்கும். அந்த லிஸ்ட்ல இப்ப ஜார்க்கண்டும் பாத்தீங்கன்னா சேர்ந்திருக்காங்க. ஜார்க்கண்டு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படிங்கிறவங்க இங்க ஆளுங்கட்சியாக இருக்காங்க. இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான். இப்ப ஹேமந்த் சோரன், அதனுடைய தலைவர் ஹேமந்த் சோரன் அதானியோட ஆலோசனை நடத்தியிருக்காரு. எதுக்காக? ஜார்க்கண்டில் முதலீடு செய்வது குறித்து இருவரும் ஆலோசனை அப்படின்னு செய்தி வெளியே வந்திருக்கு, அபிஷியலா வெளிவந்திருக்கு. இப்ப இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி இந்தி கூட்டணியை பத்தி கேள்வி எழுப்புறாங்க பாஜக. இந்த மூணு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.